ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேர்மாதேவி தாலுகா, சேர்மாதேவிக்கு மிக அருகாமையில், அதாவது திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை சேர்மாதேவி ரோட்டில் புதுக்குடி பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 58 ஏக்கர் இருக்குங்க. நாலு பக்கமும் பாருங்கள், நல்ல மின்சார வேலி. ஃப்ரண்டேஜ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா 40 அடி பாதை ஃப்ரண்டேஜ். நாலு பக்கம் நல்லா வேலி போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா கேட்டு பார்த்தீங்களா, நல்ல வலிமையான கேட்டு. இது சோலார் பவர் வந்து சோலார் வேலியும் போட்டிருக்காங்க, முள் வேலியும் போட்டிருக்காங்க, ரெண்டு வேலியுமாக போட்டிருக்காங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க. நல்ல மண் வந்து நல்லா இருக்கும், நல்ல செம்மண். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தென்னை மரம் இருக்குது, நெல்லி மரம், நாவல், கொய்யா மரம், எலுமிச்சை. தென்னை வந்து சுமாராக ஒரு 2000 தென்னை கிட்ட வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட் லேண்டு முழுவதுமாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. ப்ரெஷர், அதாவது கம்ப்ளீட் வந்து எல்லா இடமும் 58 ஏக்கரும் உங்களுக்கு நல்லா ப்ரெஷரில் போகக்கூடிய தகுந்தபடியாக அரேஞ்ச்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. பாருங்கள், மண்ணை பாருங்கள். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்னென்னா இவங்க வந்து இந்த யூரியா இந்த மாதிரி மற்ற மருந்துகள் வந்து அவங்க பயன்படுத்துறதில்லை. கம்ப்ளீட் ஆர்கானிக்கில் இவங்க போகிறதுனால இவங்களுடைய சில விஷயங்கள் வந்து, அதாவது ஆர்கானிக்கில் போகிறதா இருந்தால் கம்ப்ளீட் நல்ல பராமரிப்பு ஆர்கானிக்லேயே இருக்கணும். அந்த மாதிரி போகலைன்னா கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு பலன் வந்து ரொம்ப கிடையாது. ஆர்கானிக்னு சொல்லி யூரியா இந்த மாதிரி நல்ல உரங்களை பயன்படுத்தாமல் அப்படியே விட்டுட்டு இருந்தால் நோய்கள் ஏதாவது சின்ன நோய்கள் வந்தால் கண்டிப்பாக நம்ம மருந்து வைக்கணும். இவங்க அதெல்லாம் வைக்கிறது இல்லை. இதனால் சில காரியங்கள், அதாவது தென்னையில் சரியான காய்ப்பு இருக்காது. பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் அடிச்சு பார்த்தீங்களா தென்னையில் இந்த மாதிரி அடிச்சு விட்ருவாங்க. வேறு நம்ம கெமிக்கல் மிக்ஸான எந்த மருந்துகளுமே அவங்க யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வந்து இவங்க வந்து இது பண்ணுவாங்க. வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இது விவசாயம் பண்ணக்கூடிய எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் நிறைய இருக்குது. டிராக்டரு, புல் கட் பண்ணக்கூடியது, அது போக வந்து உங்களுக்கு லேபர் இருக்கக்கூடியது, எல்லா வசதியும் நல்லா இருக்குது. ரோடு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் ஸ்டேட் ஹைவேலேருந்து, பஸ் ரோட்லேருந்து 500 மீட்டர் தான். திருநெல்வேலியிலேருந்து பார்க்கும்போது 25 கிலோமீட்டர். நல்ல பக்கத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்து வீடுகள்லாம் இருக்குங்க நிறைய.